அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரே கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஆத்துக்கு முந்தியவ அழகு மீனா. பார்ப்பதற்கு முன் நாம் நிறைய விஷயங்களை பார்க்கணும். அதில் குறிப்பாக முதல் விஷயம், இன்னைக்கு 17 செப்டம்பர் புரட்டாசி 1 2024. இன்னைக்கு வந்து திருச்செந்தூர் அன்னதான நிகழ்வை பற்றி தான் நம்ம பேசணும். திருச்செந்தூர் அன்னதானம் சம்பந்தமாக மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி நம்மளுடைய காவல்துறைக்கு இதை கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதி அரசர் வந்து ஒரு உத்தரவிட்டிருந்தாங்க. இருந்தாலும் வந்து போலீஸ் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லி போலீஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வார்த்தை ஜேசிக்கிட்டே சொல்லிவிடுங்களா சார் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய நண்பர்கள் சென்று ஜாயின்ட் கமிஷனர் இப்போது இருக்கக்கூடிய ஜேசி திருச்செந்தூர் அவர்களை சந்திச்சிருக்காங்க. இன்றைக்கி 10 நிமிடங்கள் அவர் வந்து சரியாக உரையாடி இருக்கின்றார். என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய நண்பர்கள் அவரை பார்த்த பிறகு, சார் அவர் இப்போ தான் புதுசாக வந்திருக்கார், 10 நிமிஷம்னு சொல்லிட்டு போனவங்க 12 நிமிஷத்துக்கு மேலே உரையாடி இருக்காங்க. அவர் எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ நான் போய் இன்றைக்கி முருகரை போய் அவருடைய பாதம் தொட்டு பாதத்தை பக்கத்தில் போக முடியாமல் இருந்தாலும் அவர் பாதம் பார்த்து வேண்டிக்கிட்டேன், நல்லபடியாக பௌர்ணமி விழா நல்லபடியாக நடந்தேறணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தரிசனம் கிடைக்கணும் அப்படின்ட்டு. அதாவது ஒரு சாமானியன் வந்து ஒரு உயர் பதவிக்கு வந்தாங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க. அப்போ அவர் வந்து இன்னொரு விஷயமா சொல்லியிருக்காரு, இது சில விஷயங்கள் ஆகுமதிகள் எனக்கும் தெரியாது, சில விஷயங்கள் நான் செக் பண்ணிக்கிறேன். அந்த வகையில் நீங்கள் எப்படி எனக்கு, நான் வந்து எனக்காக பண்ணல, முருகனுக்காக பண்ணுறேன், நீங்களும் முருகனுக்காக பண்ணுறீங்க. இப்போ உங்களுக்கும் விருப்பம் இருப்பு இல்லை, எனக்கும் விருப்பம் இருப்பு இல்லை, அதனால் கொஞ்சம் எனக்கு அவகாசம் கொடுங்க, கட்டுமான பணிகள்லாம் இருக்குது. நம்ம ஒரு நாள் நீங்கள் உங்கள் டீமும் நானும் அரசு துறை அதிகாரிகளும் குறிப்பாக காவல்துறை அதிகாரிகளும் நம்ம கூப்பிட்டு ஒரு ஜாயின்ட் மீட்டிங் நடத்துவோம். அந்த மீட்டிங் நடந்த பிறகு நம்ம அதுக்கப்புறம் ஒரு இது குறித்த ஒரு உரிய முடிவை எடுப்போம் நம்ம. அது வரைக்கும் நீங்கள் வந்து அந்த நீங்கள் ஏற்கனவே ப்ரொப்போஸ் பண்ணி இப்போ 2 மாதமாக போட்டுட்ருக்க அந்த மண்டபத்திலே உணவு கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு.
இது ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது ஒரு அரசு அதிகாரி வந்து எனக்கு தான் எல்லா அதிகாரம் இருக்கின்றது என்கின்ற ஒரு ஆணவம் இல்லாமல் ஒரு டவுன் டு எர்த்து, வரக்கூடிய பக்தனுக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கக்கூடிய ஆள். ஒரு 8000 பேர் தான் என்னால் உணவு கொடுக்க முடியும் அப்படின்ற இடத்துல இப்போ உங்களை போன்ற ஆட்கள் கொடுக்கறது வரவேற்கத்தக்கது. உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டேன். நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுப்போம்னு சொன்ன விஷயமே ஒரு ஆரோக்கியமான விவாதத்துக்குரிய விஷயமா இருக்குது. ஆரோக்கியமான விவாதமாக நான் பார்க்குறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதாவது ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணாங்கன்னா எல்லாருக்குமே ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணலாம், அதிகார பலத்தில் ஆடலாம். நிறைய அதிகாரிகள், நிறைய அரசுகளை நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் இவ்வளோ டவுன் டு எர்த்து இன்றைக்கி வந்து திருச்செந்தூருக்கு கிடைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் அது பெரிய முருகருடைய கிஃப்ட்டுன்னு தான், ஃபார் பக்தர்கள் கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும். பெரிய கியூ சிஸ்டம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னாடி இருந்த சங்கடங்கள் இன்றைக்கி திருச்செந்தூர் இல்லை. இருக்கலாம், நிறைய குறைகள் இருக்கலாம், அது இன்னும் செட்ரேட் பண்ணிடுவாங்க. நம்பர் 2, அதை விட ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த கடல் ஆர்த்தின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கூட வந்து 4வது வருஷம் வந்து கன்னியாகுமரி கடலில் நடக்குது. ராமேஸ்வரத்தில் காலங்காலமாக நடந்துட்டுருக்கு. நிறைய இடங்களில் கடல் ஆர்த்தி உண்டு. திருச்செந்தூரில் கடல் ஆர்த்தி பண்ணலாமா பண்ண வேண்டாமா, இங்கே முருகர் தானே பிரதானம் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து கன்சல்ட் பண்ணி பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஐயா சொல்லியிருக்காங்க. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா நம்ம வந்து அரசியல் கட்சி அல்ல, நம்ம ஒரு அரசியல் இயக்கமாக ஆக போகிற ஆட்கள் அல்ல, அதை நோக்கி போகக்கூடிய ஆள் அல்ல. நம்முடைய நோக்கம் வந்து இந்த அரசுக்கு எந்த கெட்ட பேரும் ஏற்படக்கூடாது. குறிப்பாக நன்றாக செயல்படக்கூடிய, திறமையாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய HRNCயோட மினிஸ்டர், தற்போதைய மினிஸ்டர் அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கும் இதால் எந்த கெட்ட பேரும் ஏற்பட்டக்கூடாது என்பதில் நான் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். மேலும் வந்து இது விவாத பொருளாக ஆக்கப்படுவதை நான் விரும்பவில்லை. இன்ஸ்டெட் அதுக்கு பதில் எப்படி அமைக்கபிளாக வந்து பக்தர்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணலான்றதான் நம்ம நோக்கமாக இருக்கணும். நம்ம இங்கே யாரும் சண்டை போட வரல, சாமி கும்பிட வந்திருக்கோம் அப்படின்றதுல நான் தெளிவாக இருக்கேன். ஸோ அந்த வகையில் நமக்கு ஒரு ஃபுல்லாக சப்போர்ட் நான் பண்ணுறேன்னு சொன்ன அந்த பெரிய உயர் அதிகாரி ஜாயின்ட் கமிஷனர் ஞானசேகர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். இன்ஃபேக்ட் போன முறை ப்ரெஸ் மீட்டில் ஒரு லோக்கல் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் என்னை கேள்வி கேட்டார், நீங்கள் என்ன வந்து திருச்செந்தூருக்கெல்லாம் வந்து காலி பண்ணிட்டு போகணுன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், நீங்கள் உங்கள் ஆட்கள் போட்ட மெசேஜுக்கு நான் என்னுடைய பதில் சொன்னேன், நீங்கள் யாரும் இங்கே வராதிங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டிருந்தார்.
நம்பர் 2 வந்து பௌர்ணமிக்கு மட்டும்தான் வரணுமா, எல்லா நாளையும் முருகன் இருக்கான்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை சொன்னார். இப்போ நான் கேட்கலாம்ல, ஏன் குட் ஃப்ரைடேக்கு சர்ச்சு போகணும், எல்லா நாளும் சர்ச்சு போகணும்னு சொல்லலாம்ல, அது யாரும் சொல்கிறது இல்லையே. அது என்ன இந்து கோயில் அப்படின்னு சொன்னாலே வந்து நீ இந்த நாள் வரக்கூடாது, இந்த நாள் போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு சாமானியனுக்குள்ள ஒரு கேள்வி. இது வந்து ஏதோ மதம் சார்ந்த விஷயம் அல்ல. ரெண்டாவது வந்து எங்களால் நிம்மதியாக நடமாட முடியல, நீங்களாம் வந்துட்டா இது எப்படி சரியான பதிலாக இருக்க முடியும்? மூன்றாவது, இப்போ பௌர்ணமி அன்னைக்கு கூட்டம் வருதுன்னா நமக்கு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் என்ன அவங்களுக்கு அந்த பதிவு போட்டவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா, பௌர்ணமி மாதிரி எல்லா நாட்களுமே கூட்டம் வரக்கூடிய ஒரு காலத்தை நோக்கி திருச்செந்தூர் சென்று விட்டது. எல்லா நாள்லையும் கூட்டம் வரும் இனிமேல். திருப்பதிலாம் என்ன திருப்பதி, நான் திருப்பதி மட்டம் தட்டி பேசல, பெருமாள் மிகப்பெரியவர். அதை விட 100 மடங்கு 1000 மடங்கு கூட்டம் திருச்செந்தூரில் வந்து நிற்கும். ஏன் சொக்கலிங்கம் இது ஏதாவது அரசியல் சதிலாம் இருக்கா அப்படின்னா, நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன். இது கடந்த 5 முழு வருடங்களாக இன்க்ளூடிங் கொரோனா டைமில் கூட நாங்கள் அன்னதானம் என்ற ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கோம் திருச்செந்தூரில். இப்போ மேபி ஒரு 4th month, அதாவது 5 வருடம் முடிந்து 4வது மாதம் இந்த மாதம் போட்டோன்னு வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. உண்மையா உதாரணம் கிடையாது கிடையாது, இதுதான் உண்மையும் கூட. இந்த இடத்துல நான் வந்து இன்னைக்கு வந்து RSS உடைய பரிவார அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது ஒரு 10 பரிவார அமைப்பு இருக்குன்னா அதில் மிக முக்கியமான பரிவார அமைப்பு வந்து விஸ்வ இந்து பரிஷத். அதோட வட தமிழக தலைவராக இருக்கிறேன். அந்த தலைவர் என்பது 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. ஆனால் இது 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போது எனக்கும் RSSக்கும் என்ன சம்பந்தம்? அந்த டைமில் நான் அகில இந்திய ட்ரஸ்டியாக கூட இருந்திருக்கலாம், விஸ்வ இந்து பரிஷத்துக்கு மையக்குழுவில் கூட நான் ட்ரஸ்டியாக இருந்திருக்கலாம். அதெல்லாம் வந்து இந்த பௌர்ணமி அன்னதானத்துக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள். நான் எங்கேயாவது ஒரு இடத்துல RSS கொடியோ VHP கொடியோ RSS தலைவர்களோ VHP தலைவர்கள் பேரை நான் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் என்னை கேட்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஏன் இதை நான் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இதில் உண்மை இருக்குன்றதை நான் முழுசாக நம்புகிறேன். நான் இது போல் வந்திருக்கிறேன், நான் இல்லாத நேரத்தில் கஷ்டப்பட்ட காலத்தில். ரெண்டாவது வந்து நம்மளால் முடிஞ்சது அன்னதானம் தான். நாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து பண்ணுறோம், எங்களுக்கு டீம் பெருசு அப்படின்னும் போது மக்களுக்கு வந்து ஒரு சுவையான உணவு, யார் வேணால் பெட் பண்ணலாம், எங்கள் உணவு வந்து பீட் பண்ண முடியாது. ஏன்னா முருகனுடைய சப்போர்ட்டோட அந்த உணவு பண்ணப்படுகின்றது. அப்போது எனக்கு எந்த நோக்கமும் இல்லை. ஆனால் அதில் ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று புதஞ்சிருக்குன்னா, அரசியல் நோக்கம், எந்த அரசியல் நோக்கம் எனக்கு இல்லை. என்ன விஷயம் புதஞ்சிருக்குன்னா, மக்களை பக்தியின் பாலை கொண்டு வரணும். சும்மா எல்லாத்துக்கும் பரிகாரம் பரிகாரம் பரிகாரம்னு சொல்லிட்டு இந்த ஜோதிடர்கள் சொல்கிறத நம்பி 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 மக்கள் முட்டாளாகி அவனும் இழந்து தன்னையும் இழந்து தன் குடும்பத்தையும் இழந்து அந்த சங்கடங்கள் வேண்டாம். செவ்வாய் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு, வியாழக்கிழமை தான் முருகனை பார்க்கின்ற விஷயத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு, எல்லாம் சின்ன பிள்ளைங்க இதெல்லாம் பேசுகிற கத்துக்குட்டிகள், இந்த கூட்டத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு முருகனை முருகனாக நம்ம தரிசனம் பண்ணணும். ரெண்டு நிலை தான். கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுறது ஒன்று, வீட்டிலேருந்து கோயிலுக்கு வராமலே நம்ம தரிசனம் பண்ணுறது ஒன்று. அது வந்து வேதாத்திரியம் கொடுத்த அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி கொடுத்த வேதாத்திரியம் உட்பட்டதான் ரெண்டாவது விஷயம். அது வேதாத்திரி மகரிஷியால் மட்டும்தான் பண்ண முடியும். அவர்கிட்ட பாடம் பயின்று யாராலும் பண்ண முடியாது. என்னைக்கு வந்து அந்த விஷயத்தை நான் வந்து உணர்வுபூர்வமாக உணர்ந்தேன்னா அதோடு அந்த MA class போகிறத நிறுத்திட்டேன். அப்போ முதல் விஷயந்தான் உங்களுக்கும் எனக்கும், நாமெல்லாம் சாமானியர்கள், நாம மகரிஷி கிடையாது. அப்படின்னா நம்ம கோயிலுக்கு வந்தாகணும். கோயிலுக்கு வந்தாகணும்னா இங்கே இருக்கக்கூடிய முருகரையோ சிவனையோ பெருமாளையோ எந்த கோயிலுக்கு போறீங்களோ அதை நம்ம பிடிச்சிக்கணும் பொழுது அந்த விஷயத்தை தான் நான் வந்து மக்கள்கிட்ட முன்வைத்தேன். இந்த பரிகாரம்லாம் விட்டுருங்க, அதை பண்ணுறது இதை பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு முருகனை போய் பாருங்க. நீங்கள் அந்த முருகன் கடலில் தங்கன்னா முருகனுடைய காலடிப்பட்ட இடம், சூரசம்ஹாரம் நடந்த இடம், அப்புறம் கடல் தான் முருகன், முருகன் தான் கடல் அப்படின்னும் போது அந்த முருகனை குறித்த சிந்தனையோடு நீங்கள் இருக்கணுன்றதுக்காக தான் இரவு தங்கணும்னு சொன்னது. அது வந்து இன்னைக்கு வந்து எப்படி வந்து நான் ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்கேன். ராமேஸ்வரத்தில் ஒருத்தன் சாமி கும்பிட போவான். சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி நீராடணும், கடல் நீராடணும். அவர் ஒரு ஒரு பக்திமான். அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு வெள்ளி சொம்பு. வெள்ளி சொம்பை எடுத்துகிட்டு போயிட்டு கடலில் நீராட முடியாது. அப்போ எங்கேயாவது அதையும் தன்னுடைய பொருட்களையும் எங்கேயாவது வச்சுட்டு போகணும் அப்படின்னும் போது ஒரு இடத்துல பள்ளம் தோண்டி வச்சு அந்த வெள்ளி சொம்பையும் அந்த துண்டையும் வச்சிடுறாரு. வச்சதுக்கப்புறம் இப்போ இந்த இடம் நமக்கு மறந்து போயிடுமே, எங்கே புதைச்சோன்னு சொல்கிறதுக்காக அதை அடையாளம் பண்ணுறதுக்காக ஒரு பூவை வச்சுட்டு போகிறார். அவர் போய் அரை கடலில் போய் குளிச்சுட்டு திரும்ப வந்து பார்க்குறாரு, கடற்கரை முழுவதுமாக ஆயிரக்கணக்கான மலர்கள் அந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. என்னடா அப்படின்னு பார்த்து நம்ம வச்ச மலர் எங்கடா இருக்குன்ட்டு போயிட்டு வந்திருக்கு தெரியல. காலை வச்சு தள்ளி பார்க்குறாரு, ஒரு 100 பேர் அடிக்க வந்துட்டாங்க. எப்படி என்னுடைய இந்து மத சம்பிரதாயத்தை வந்து நீ கேலி பண்ணுவ, கிண்டல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அப்புறம் இவர் உயிர் சொம்பு போனால் பரவாயில்ல, உயிர் போச்சா போதும்னு சொல்லி ஓடி வந்தோம். கதையை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுபோல் திருச்செந்தூர் அப்படின்ற ஒரு விஷயம் பரிகாரங்களுக்கு அப்பாற்பட்டது. இந்து மதம் என்பது பரிகாரங்களுக்கு அப்பாற்பட்டது. மூளை செலவை செய்யப்பட்டு மதமாற்றம் என்கின்ற ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் மேலோங்கி நிற்கின்றது. இதை அவாய்ட் பண்ணணும்னா கடவுள் பக்தி என்பது அதிகமாகணும். அப்போ கடவுளை நோக்கி மனுஷன் வந்துட்டான் அப்படின்னு சொன்னால் ஜாதி பிரச்சனை வராது, சண்டை வராது, ஜாதி சண்டை வராது, மத பிரச்சனை வராது, மத சண்டைகள் வராது. இப்போ நான் ஒரு ஆளாக இருந்தேன்னா ஒரு 100 பேர் உள்ள குழு இருந்தால் நான் அடிக்கலாம். நான் 1000 பேர் இருந்தால் 100 பேர் குழு யோசிப்பான்ல. அப்போ இந்த ஊரில் யார் மெஜாரிட்டி, ஹிந்து மெஜாரிட்டியா மற்ற மதத்தினர் மெஜாரிட்டியா நீங்கள் பார்த்துங்க. அப்போ இந்துக்கள் ஒன்றுபடணும் அப்படின்னு சொன்னால் இது போன்ற விஷயங்கள் தமிழ்நாடு முழுவதுமாக எடுத்து செல்லணுன்றதான் என்னுடைய கிளியர் கட் அஜெண்டா. இதை நான் உருவாக்கின போது இவ்வளோ கூட்டம் வரலான்னு தெரியாது. ஒரு காவல்துறை உயரதிகாரி கடந்த 2 மாதமாக கூட்டம் இருக்குன்னு என்கிட்ட சொன்னார். 2 மாதமாக நீங்கள் பண்ணுறீங்கன்னு. சார், உங்கள் இன்டெலிஜென்ஸ் நியூஸ் தப்பு, இதை 5 வருஷமாக பண்ணுறோம், 5 வருஷமாக நான் பண்ணேன்னு சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன்னு நான் சொல்லி சொன்னேன். இது வந்து இந்த கூட்டத்தை வைத்து இங்கே இருக்கக்கூடிய யாரும் அரசியல் கட்சியோ ஆரம்பிக்கிறதோ அரசியல் கட்சிக்கு சப்போர்ட் கேட்க போகிறதோ இல்லை. இது முழுக்க முழுக்க பக்தி என்ற ஒரு விஷயத்தால் சேர்ந்த கூட்டம். வரக்கூடிய 1000 பேரில் 900 பேருக்கு நடக்கலாம், 100 பேருக்கு நடக்காமல் போகலாம், டசன்ட் மேட்டர். அந்த 900 பேருக்கு நடக்குதுல்ல, அது போதும். அப்போ இங்கே நம்ம என்ன கவனிக்கணும்னா, இது இந்த எல்லா அரசியல் எல்லா இயக்கங்கள்லாம் ஒதுக்கி வச்சு பார்த்தீங்கன்னா மக்கள் முட்டாள் அல்ல. அவன் திரும்ப திரும்ப அந்த கோயிலுக்கு வரான். பௌர்ணமி கடந்த 5 வருஷத்தில் இது பெரிய லெவலில் டெவலப் ஆகிருக்கு, இதனால நிறைய பிஸ்னஸ் நடக்குது, இதனால மக்கள் ஹாப்பியாக இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து உள்ளூர் மக்களுக்கு ஒரு நாள் சங்கடமாக இருக்கும், அது நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக தான் நான் சொன்னேன், என்னை கோயிலுக்கு வராத, இன்னைக்கு வராதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அதோட அருமை தெரியல, எங்களுக்கு அதுக்கு தெரிஞ்சிருக்கு, பக்தனுக்கு தெரிஞ்சிருக்கு. அவன் இப்போ எனக்கு நடந்தது நான் சொல்கிறேன், யூடியூப்லேயோ டிவிலையோ சொல்லியிருக்கேன். இதை கேட்குறவன் என்ன பண்ணுவான், வருவான். வந்து அவனுக்கு நடந்தால் அவன் 100 பேரை கூட்டு வருவான்ல. 100 1000 ஆகும், 1000 லட்சமாகும், லட்சம் கோடி ஆகும். சார்ங்கம் என்ற வில் போல அப்படின்றது நான் ஏற்கனவே பதிய வச்சிருக்கேன். நான் 15 வருடங்களுக்கு முன்னாடி முருகர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பேசப்படும். குறிப்பாக திருச்செந்தூரம் பழனின்றதை நான் பதிய வச்சிருக்கேன். பழைய ஆட்கள் பழைய வீடியோஸ் வந்தால் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த வகையில் நான் எதிர்பார்க்குற விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது, மகிழ்ச்சி. ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, எல்லாருக்குமே போலீஸ் வந்து ஓவர் பர்டன். அவனும் அந்த போலீஸ்காரங்களும் மனுஷங்க தான். அவங்க வந்து அவங்கள நம்ம பேர்டன் பண்ணாதீங்க. நகைகள்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுங்க, அணிந்து வராதீர்கள், நிறைய பணம் எடுத்துகிட்டு வராதீங்க, முகம் தெரியாத ஆள்கிட்ட உதவி கேட்காதீங்க, பேசாதீங்க. இது போல் நாம் நம்மளை தற்காத்து கொண்டோம்னா நம்மளால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நான் வந்து அந்த பூ வச்ச கதை சொன்ன பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில், அதே போல் ஆரத்தி என்பது வந்து யாரோ பண்ணிட்டு இருந்தாங்க, நாங்கள் உடன் சேர்ந்துக்கிட்டோம். அந்த இடத்துல எல்லாருமே ஆரத்தி பார்க்கல, லேட்டாக வந்துட்டாங்கன்னும் போது அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, நான் வந்து சொல்லியிருக்கேன் இந்த விஷயத்தை, நீங்கள் வந்து சப்போஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் உங்கள் கையில் ஒரு சின்னதாக ஒரு மண் விளக்கு வச்சு சந்திரனை பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு, கடலுக்கு நன்றி சொல்லிங்கன்னு சொல்லிட்டு, இந்த 2 விஷயம் வந்து பண்ணும்போது அவங்க அந்த அகல் விளக்கை ஏற்றும் போது அணைஞ்சு போயிடுதுன்னு ஒரு அடி 2 அடி பள்ளம் தோண்டி அதுக்குள்ளே அகல் விளக்கு வச்சு கும்பிட ஆரம்பித்தாங்க. That has become practice. இதுக்கு நான் காரணம் கிடையாது. இது மக்கள் வந்து நம்ம ரைட்டில் போனான்னு சொன்னால் கூட அவன் நான் லெஃப்டில் தான் போவேன், நீ சென்டராக போனால் நான் ரைட்டில் தான் போவேன், லெஃப்டில் தான் போவேன்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ சில விஷயங்களை நாம் வந்து கொஞ்சம் அனுசரித்து தான் போக வேண்டியிருக்கு நம்ம மக்கள் விஷயத்தில். ஸோ நெட் நான் சொல்ல வேண்டிய விஷயம், திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் நடந்தது நன்றாக நடந்தது, நடக்கின்றது நன்றாக நடக்கின்றது, நடக்கப் போவது மிக மிக நன்றாக நடக்கும்.
எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் இருக்கிற பதவிக்கு என்னுடைய அதிகாரிகளுக்கு all India joint secretary, all India joint general secretary எல்லாத்தையும் நான் ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, Prime Minister has to come. நம்ம பிரதம மந்திரி narendramodi அவர்கள் திருச்செந்தூருக்கு வரணும் அப்படின்றதுல வந்து நான் வந்து ஒரு ரொம்ப பெரிய அளவில் ஆசைப்படுறேன். அது பேராசை கூட நீங்கள் நினைக்கலாம். எப்படி மீனாட்சிக்கு வந்தாரோ, எப்படி காசிக்கு போனாரோ, அதே போல் பிரைம் மினிஸ்டர் இங்கே வரணும். ஏன் இங்கே வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து மால்தீவ்ஸ்க்கு அகேன்ஸ்டாக நம்ம நாட்டுடைய ஒரு யாருக்குமே தெரியாத ஒரு தீவில் போய் உட்காராரு. அந்த தீவு உலக பிரபலமாயிடுது இப்போ. அதே போல் முருகரும் வந்து பவுண்ட்ரிலெஸ், இப்போ தெரிஞ்சதை மீறி இன்னும் அவர் பிரபல்யமாகணும்னா அதுக்கு எப்படி வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரும் ஒரு இளையராஜாவும் திருவண்ணாமலைக்கு தேவைப்பட்டார்களோ 1994, அதே போல் இந்த இடத்துல பிரதம மந்திரியும் தேவைப்படுகின்றார். இதை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போவதற்கு நிச்சயமாக தமிழக அரசு இதுக்கு தடையாக இருக்காது நான் நம்புகிறேன். ஆன்மீக விஷயத்தில் ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி மிக சிறப்பானது ஒரு முன்னெடுப்பை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய திரு சேகர்பாபு அவர்கள் இது டெஃபினட்டாக கணக்கில் எடுத்துப்பாங்க. நான் எனக்கு ஒரு சக்தி இருந்து ஏதாவது ஒரு இது வரம் வேணும் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, சாமி வந்து கேட்டேன்னா, பிரைம் மினிஸ்டர் எப்படியாவது டிசம்பர் மாதம் ஜனவரி மாதத்துக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு தான் நான் கேட்பேன், வரமாக கேட்பேன். ஸோ வர பட்சத்தில் இன்னும் வந்து ஃபெசிலிட்டிஸ் கூட வரும். இந்த திருச்செந்தூர் வந்து ஒரு மாநகராட்சி கூட ஆகலாம். அதற்கு தேவையான ஃபண்டிங்ஸ் வந்து வரலாம். பிரைம் மினிஸ்டர் நினச்சா அது நடக்கும். So that has to happen, it will happen நான் நம்புகிறேன். ஸோ அதற்கான முன்னெடுப்பை நிச்சயமாக நான் வந்து நான் கையில் எடுப்பேன். இது 100% ஷுவர். ஸோ திருச்செந்தூர் பொறுத்த வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக வாங்க, பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிடுங்க, பீஸ்ஃபுல்லாக பத்திரமா திரும்ப போங்க. நம்ம வந்து டில் நெக்ஸ்ட்டு ஒரு டிஸ்கஷன் முடிகிற வரைக்கும் அந்த கோட்டார் செட்டியார் மண்டபத்தில் தான் நம்முடைய அன்னதான நிகழ்வு என்பது நடைபெறும். இப்போ மணி வந்து சாயந்தரம் 5:30 மணி. ஸோ இப்போத்துலேருந்தே தொடங்கி 11-12 மணிக்கு அங்கே நடக்கும். ஸோ வாய்ப்பு இருப்பவர்கள் எப்போ பௌர்ணமிக்கு வந்தாலும் அந்த கோட்டார் செட்டியார் மண்டபத்தில் வந்து உணவை எடுத்துக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வரக்கூடியவர்கள் தட்டு, டம்ளர் கட்டாயம் எடுத்துகிட்டு வந்துருங்க. தட்டு வந்து நீங்கள் சாப்பிட்ற உணவுக்காக, டம்ளர் என்பது பாயாசத்துக்காக. ஸோ உணவை விரயம் பண்ணாமல், குப்பையை கண்ட இடத்துல போடாமல், திருச்செந்தூர் நம்ம ஊர், நம்ம முருகனோட ஊர் அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு இடத்த சுத்தமாக வைத்து கொண்டீங்கன்னா உங்கள் எல்லோருக்குமே முருகன் அருள் நிச்சயமாக கிடைக்கும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, இப்போ நான் இது குறித்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசலாம். ஏன்னா நான் வந்து இது வரைக்கும் நான் எந்த வீடியோலையும் மதம் சார்ந்தெல்லாம் பேசுகிறேன். இது ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த ரிப்போர்ட்டர் என்கிட்ட கேட்ட கேள்வி, நீங்கள் எப்படி சொல்லலான்ட்டு, நீங்கள் என்னை வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, நீங்கள் இந்த நாள் வரணும்னு நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த விஷயத்தை நான் முன்வைத்தேன். இது வந்து இன்னும் அடுத்த கட்டம் போகிறதுக்கான நேரம் வந்தாச்சு. If everything goes well, இது வந்து திருச்செந்தூர் பௌர்ணமி என்பது வந்து என்ன சொல்ற, டிஸ்ட்ரிக்ட் ஹாலிடே கொடுக்குற அளவுக்கு வந்து மாறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுக்கு ஈடுபாடு வந்திருக்கு. எல்லாருமே இப்போ என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னு சொன்னால், மக்கள் முட்டாள் இல்லை. எவனோ ஒருத்தன் யூடியூபர் சொன்னால், எவனோ ஒரு ஜோசிக்காரன் சொன்னால், எவனோ ஒருத்தன் ஃபேஸ்புக்கில் சொன்னால், எவனோ டிவியில் சொன்னால், உடனே வந்து எவனோ பேப்பரில் எழுதுனா அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூரில் சும்மா வந்து பௌர்ணமி தூங்கிட்டு போகிறதுக்கெல்லாம் வந்து மக்கள் முட்டாள் அல்ல. நினைத்தது நடந்தது, எதை நினைத்து வருகிறோனோ அது நடந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு விஷயம்தான் தீயாக பரவி மக்களை வந்து திருச்செந்தூர் நோக்கி திருப்பி இருக்கின்றது. இது முருகனுக்கான நேரம். இதோட ஒரு விஷயம் என்ன, முருகனுக்கு இவ்வளோ பெரிய விஷயத்தை கொடுத்தது யாருன்னு கேட்டால், இவ்வளோ பெரிய பவரை கொடுத்தது யாருன்னு கேட்டால், இவ்வளோ பெரிய அந்தஸ்தை, இவ்வளோ பெரிய அதிகாரத்தை கொடுத்தது, இவ்வளோ பெரிய அருளை கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா அது மதுரை மீனாட்சி தான். இப்போ மீனாட்சி பற்றி நம்ம பேசணும் இல்லையா, பேசுவோம். இப்போ மதுரை மீனாட்சின்னு சொல்லியாச்சு. அப்போ மதுரை மீனாட்சின்னு சொல்லியாச்சுன்னா அது சம்மந்தமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம பேசணும். அப்படின்னும் போது இப்போ நம்ம பேச வேண்டிய விஷயம் திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் கோயில். மதுரை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்திரனோட ஒரு போர் நடந்தது. அதாலையும் கண்ணகி இட்ட தீயினாலையும் வைகை ஆற்று பெருக்கினாலையும் பல முறை அழிந்தழிந்து மீண்டும் மீண்டும் உயிர் பெற்றது. நடுவில் அந்த முஸ்லீம் கிங்ஸ்லாம் வந்து கோயிலை நாசம் பண்ணதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் திருப்புவன திருத்தலம் தொன்மை காலம் முதல் அழிவுக்கு உட்படாமல் அப்படியே பழமையுடன் உள்ளது. இதான் முதல் விஷயம். நம்பர் 2, பார்வதி தேவியார் தான் அறிந்து செய்த பாவம் போக்கை திருத்தலம் வந்து பாரிஜாத மரம் வளர்த்து அதன் அடியில் தவம் செய்தார். அப்போது சிவபெருமான் அம்மரத்தின் அடியில் சிவலிங்கமாய் முளைத்து உமையம்மையின் பாவத்தை நீக்கி அருளினார். இது ரெண்டாவது. மூன்றாவது, இந்த சிவலிங்கத்தை சூரியன் வழிபட்டு நவகிரகங்களுக்கு தலைவனாக இருக்கும் வரத்தை பெற்றது வந்து இந்த ஊரால் தான். நாலாவது, காளிதேவி. இப்போ அடுத்த மாதம் தசரா வரப்போகுது. அந்த காளிதேவி சிவலிங்கம் வைத்து பூஜித்த திருத்தலம் இதுதான். இதுக்கு அடுத்தது மகாவிஷ்ணு சலந்தரனை கொல்ல சக்கராயுதம் பெற்ற திருத்தலமும் இதுதான். தர்மஞ்சன் என்ற அந்தணன் கொண்டு வந்த அஸ்தி கலசத்தில் இருந்த எலும்புகளை அத்தனையும் பூவாய் மாறிய திருத்தலம் இது. அதுக்கு அடுத்ததாக சுச்சோதி என்கின்ற அரசனுடைய பிதுர்கள், இறந்துவிட்ட முன்னோர்கள் நேரில் வந்து பிண்டம் பெற்றுக்கொண்டு அவனை ஆசீர்வதித்த திருத்தலம். நல்லா புரிஞ்சுங்க, இந்த லைன், இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். நீங்கள் எங்கே வேணால் வந்து பித்ருக்களுக்கு ராமேஸ்வரம் போகலாம், வந்து பவானி போகலாம், பாபநாசம் போகலாம், காவேரியில் எங்கே வேணால் போகலாம். ஆனால் திருபுவனத்துக்கு ஈடாக நீங்கள் பித்ருவுக்கு ஏதாவது பிண்டம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது வந்து திருப்புவனம் தான் அல்டிமேட். மூவேந்தர்களும் சேர சோழ பாண்டியர் மன்னர்கள் ஒன்றாக வந்து வழிபட்டு சிறை செலுத்திய ஒரு திருக்கோயில் வந்து திருப்புவனம்.
மதுரை சிவபெருமான் சித்தர் வடிவில் வந்து ரசவாதம் செய்து திருவிளையாடல் நடத்திய தலமும் இதுதான். மதுரையின் கிழக்கு வாயிலாக திருப்புவனம் உள்ளது. அதனால் திருப்புவனநாதரை வணங்கிய பின்பு மதுரை மீனாட்சி சமேத சோமசுந்தரேஸ்வரை வணங்குவதுதான் சிறப்பு வாய்ந்தது. திருப்புவனம் கோயிலானது சிதம்பரத்தை பார்த்தபடி அமைக்கப்பட்டுள்ளது. அதனாலதான் நந்தி மறைக்காத காரணத்தால் திருப்புவனநாதர் சன்னதியிலிருந்து வணங்கினால் சிதம்பரத்தை வந்து திசை நோக்கி வணங்கியதுக்கு சமம். வணங்கலாம். சிதம்பரம் எப்படி வந்து இஸ்லாமியர்கள்லாம் வந்து மேற்கு நோக்கி நமாஸ் பண்ணுவாங்க. ஏன்னா மேற்கில் வந்து அவங்க வணங்கக்கூடிய, நம்ம ஊரில் அவங்க வணங்கக்கூடிய மெக்கா இருக்குது. அதே போல் திருப்புவனேஸ்வரர் கோயிலை பொறுத்த வரைக்கும் அது வந்து சிதம்பரத்தை நோக்கி தான் இருக்கும். அதான் சிதம்பரத்துக்கு திசை நோக்கி தான் இருக்கும். இடமிருந்து வலமாக பார்த்தா பெருமாள், முருகன், அம்மன், விநாயகர், திருப்புவனநாதர் ஆகிய 5 சந்நிதிகளும் ஒரே வீதியில் முன்பு இருந்திருக்கின்றன. இது போன்ற அமைப்பு திருப்பரங்குன்றத்தில் தான் வந்து கருவறையில் உள்ள அமைப்போட ஒத்துப்போகுது. திருப்புவனம் என்பது பாரிஜாத மரத்தின் படிமமாக உள்ளது என்பது அறிவியல் அடிப்படையில் ஒரு கருத்து உள்ளது. நல்லா அடுத்த விஷயம், அருணன், அர்ஜுனன், அராணன், அம்பலவாணன், ராவணன், உதயணன், கண்ணன், குமணன், கும்பகர்ணன், சரவணன், வருணன், விபீஷணன் எனும் இந்த பெயர்களில் அணன் என சேர்ந்தே வரும். அதே போல பூ அணன் என்பது பூவணன் என மாறிற்று. அதான் சிவபெருமான பேர். அணன் என்பது ஆண் தெய்வத்தை குறிக்கும். பூவால் ஆன தெய்வம். பூ என்பது பாரிஜாத பூவை குறிக்கும். பாரிஜாத பூவின் காம்பு படிமமாகி திருப்புவனத்தில் சிவலிங்கமாக உள்ளது என்பதுதான் உண்மை. சிவலிங்கத்தின் அடிப்பகுதி பூமியின் பாதாளத்தில் உள்ளது. ஆவுடை வந்து சதுர வடிவமானது. ஆவுடை ரெண்டாக பிரிக்கப்பட்டு அந்த இடைவெளியை வெள்ளி உலோகத்தை காட்சி நிரப்பியிருக்காங்க. இது போல அமைப்பு வேற எந்த சிவாலயத்திலும் கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இது வந்து இது ஜோதிர்லிங்கம் அப்படின்னு திருப்புவன புராணம் வந்து சொல்லுது. இது எவ்வளோ பேர் ஒத்துப்பாங்கன்னு தெரியல. இதில் வந்து இப்போது உள்ள நிலப்பரப்பு தோன்றுவதற்கு முன்னால் இந்த பூமியானது இப்போது உள்ள வடிவம் வருவதற்கு முன்னாலே பூணநாதருடைய சிவலிங்கம் தோன்றிவிட்டது என்ற பொருளில் பூமிக்கு முந்தியவர் பூணநாதர் என்ற பேர் வந்து இந்த கோயிலுக்கு உண்டு. அதே போல வைகை ஆறு தோன்றுவதற்கு முன்பே அழகு மீனா தோன்றிவிட்டார். அழகு மீனா என்பது மதுரை மீனாட்சியை குறிக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, பூமிக்கு முந்தியவர் பூணநாதர், ஆத்துக்கு முந்தியவர் அழகு மீனா என்று இந்த மக்கள் சொல்லுவாங்க. அது திருப்புவனம் தொடர்பான கும்மிப்பாட்டில் இந்த விஷயம் வரும். இது சாதாரண கோயில் அல்ல. அறிந்து செய்த பாவத்தை போக்கும் திருத்தலம். இப்போ நான் ஒருத்தரை பணம் ஏமாத்திட்டேன், எனக்கு அவர்கிட்ட போய் மண்டி போட விருப்பம் இல்லை, அவன் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு ஒரு பாவம் தானே, இந்த பாவத்தை வந்து தீர்க்கக்கூடிய திருத்தலம்னா திருப்புவனம் தான்.
சிவபெருமான பொய் சொல்லக்கூடாது என்று தெரிந்தும் பிரம்மன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தாழம்பூ தான் பிரம்மனை பார்த்ததாக பொய் சொன்னது. இந்த பாவம் தீர தாழம்பூ திருப்புவனம் வந்து சிவலிங்கத்துக்கு நேரே வைகாட்டின் தென்கரையில் முளைத்து பல காலம் தவமிருந்து தான் பொய் சொன்ன பாவத்தை தீர்த்து கொண்டது. பொதுவாக இந்த கோயில் வந்து குழந்தைங்க நிறைய பொய் சொல்கிறாங்கன்னா இந்த கோயிலுக்கு கூட்டு வந்தால் அந்த குழந்தைகள் பொய் சொல்கிறது இல்லை அப்படின்றதையும் ஒரு நண்பர் ஒருவர் ஊர்ஜிதமாக சொல்கிறார் என்கிட்ட. இக்கோவிலில் முதல்ல திருப்புவனநாதரை வழிபட்ட பின்பே அம்பாளை வழிபட வேண்டும். பிதர்களுக்கு மோட்சம் அளிக்கக்கூடிய பிதுர்முக்தி புறமாகும் இந்த திருப்புவனம். முன்பு வட்ட வடிவமான ஒரு கோட்டை இருந்தது. பின் அது வந்து பல வெள்ளப்பெருக்கு மற்றும் இயற்கை சீற்றங்கள் அழிந்து மீண்டும் மீண்டும் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டதால் கோயிலின் முன்பகுதியில் எல்லாம் உயர்வாகவும் கோவில் பள்ளத்திற்குள் இருப்பது போன்றும் இப்போதும் உள்ளது. மக்கள் வந்து ஆஸ் யூஷுவல் சூரிய பரிகார ஸ்தலமாக்கிட்டாங்க. இதை 36வது திருவிளையாடல் ரசவாதம் செய்த படம் நடந்த இடம்தான் திருப்புவனநாதர் திருப்புவனமாகும். திருப்புவன உற்சவரை செய்த, இது ரொம்ப முக்கியமான விஷயம், திருப்புவன உற்சவரை செய்த பொன்னையால் அப்படின்னு ஒரு நடனம் அது. அவள் எல்லாத்துக்கும் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாள். ஒரு முறை ஒரு சிவபெருமானே சித்தர் ஊரில் வந்து அவ சாப்பிட வருவார். இவ ரொம்ப தலை வந்து நெத்தி வந்து தலையில் படுற மாதிரி வணங்கி அவரை வந்து சாப்பிட கூப்பிடுவா. அப்போ சித்தராகிய சிவன் வந்து, ஏமா உன் முகம் வாட்டமாக இருக்கு, என்ன உனக்கு பிரச்சனைன்னு கேட்பார். அப்போ நான் மாதிரி வரவங்களாம் சாப்பாடு போட்டே இருக்கேன், எனக்கு வந்து என் பெருமானுக்கு அழகான ஒரு பொன்னிறமான பொன்னால் வந்து ஒரு மேனி பண்ணணும்னு ஆசை, அதுக்கு பணமே வரலையே, நான் என்ன பண்ணுறது, பணம் சேர்க்க முடியலையே, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு சொன்னோடனே அவர் அதை சொல்லிட்டு இன்னைக்கு இரவு இங்கே தங்கிட்டு போயிடுங்க ஐயான்னு சொல்லுவார். அவர் பொண்டாடி பிரிஞ்சு அவர் இருக்க மாட்டார்ல, இல்லை இல்லை நான் போகணும், நான் சில விஷயங்கள் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து அந்த ரசவாத நிகழ்வு நடைபெற்று அந்த மேனி திருமேனி பண்ணப்பட்ட பிறகு அவருடைய அழகை பார்த்து அந்த பொன்னையால் வந்து அப்படி கிள்ளுவா, அந்த அந்த கன்னத்தை கிள்ளி முத்தமிடுவா. அந்த கன்னத்தை கிள்ளிய சிற்பம் இன்றைக்கும் உள்ளது. அந்த வடு வந்து அந்த சிலையில இருப்பதாக இன்றைக்கும் சொல்லப்படும். நம்ம பக்கத்துல இருந்து பார்க்க முடியாதுல்ல. அப்புறம் சுயம்புலிங்கத்திற்கு மேலே உள்ள விமானத்தை தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அத்தனை பேரும் உள்ளனர். அங்கே பொன்னையாலும் அவள் தோழிகளும் அன்னதானம் செய்த சிறப்பினால் அவர்களுக்கும் அந்த உருவங்கள், அவருடைய உருவங்களும் விமானத்தில் இருக்கு. இங்கே சிவபெருமான் ஆடிய நடனத்துக்கு பிரம்ம தாண்டவம் என பெயர். சாய்ந்திருக்கும் நந்தி ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிதம்பரத்தை போலவே இங்கும் அனந்த சயன பெருமாள் இருக்கிறார். அதனால் இங்கே சொர்க்கவாசல் திறப்பு உண்டு. புரட்டாசி மாதம் ஒரு நல்ல செய்தி. பெருமாள் கோயில் கட்டும்போது திருமழிசை ஆழ்வார் முதலான 10 திருமூர்த்தங்கள் கிடைக்கப்பெற்று அவை சென்னை அருங்காட்சியகத்தில் உள்ளன. இது ஏன் இதை சொல்றேன்னா இதுக்கு 2 காரணங்கள். ஒன்று, அந்த மீனாட்சி இரா ஸ்டார்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். மக்கள் எப்படி வந்து திருச்செந்தூர் நோக்கி வராங்களோ இனிமேல் தாயாரை நோக்கி படையெடுக்க போகிறாங்க. அது அந்த தமிழ்நாட்டிலே நம்பர் 1 அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ காமாட்சி இருக்கலாம், சமயபுரம் இருக்கலாம், அதே போல் அகிலாண்டேஸ்வரர் ஆகிய திருச்சியில் அகிலாண்டேஸ்வரர் இருக்கலாம், நிறைய ஸ்தலங்கள் சொல்லலாம். புதுக்கோட்டைனா புவனேஸ்வர் சொல்லலாம், எங்கள் ஊர் திருநெல்வேலிலாம் காந்திமதி சொல்லலாம், திருவொற்றியூர் சென்னைனா வடிவுடையம்மன் சொல்லலாம். ஆனால் the ultimate அப்படின்ற ஒரு விஷயத்தை மீனாட்சி பெறப்போகின்றாள். முருகனுக்கு அவ வந்து தூக்கி விட்டதுனால அம்மாவுக்கு வந்து முருகன் பண்ண போகிறார். நீங்கள் அந்த லீலைகள் பாருங்கள். நான் சும்மா அவர் அடிச்சு விடுவோம், நம்ம என்ன சாமியாரா நம்ம என்ன குறி சொல்லலாம்ல, அது நடக்கும்போது நீங்கள் நினச்சி நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஒன்று. ரெண்டாவது, அந்த பொன்னையாள் கேரக்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே கவனிக்கணும். என்ன கவனிக்கணும்னா, அவர் சிவபெருமானே இவர் பக்திக்கு தலை குனிந்து ஒரு சித்தராக வேஷம் போட்டு வரார். அப்போ நீங்கள் அன்னதானம் போட்டிங்கன்னா நீங்கள் பெரும் சிவபெருமான், அதாவது கடவுளை பார்ப்பீங்க. அன்னதானம் போட்டிங்கன்னா கடவுளை பார்ப்பீங்க. அன்னதானம் போட்டிங்கன்னா கடவுள் எங்கே இருக்காரோ அங்கே நமக்கும் இடம் உண்டு. அப்போ நாம் அனைவருமே அன்னதானம் என்கின்ற விஷயத்தை தமிழ்நாடு முழுவதுமாக, அவன் வந்து வேளாங்கண்ணி சர்ச்சு கூட நடந்து போட்டோம், அவன் நம்ம சகோதரன் தானே, அவனுக்கும் போடுங்க. சில இஸ்லாமியர்களோ சில கிறிஸ்தவர்களோ பிற மதத்தினர் கொடுக்கும் உணவு எடுக்க மாட்டாங்க. யார் எடுத்துக்கினாலும் அவனுக்கு கொடுங்க, தவறு கிடையாது. நம்ம யாரையும் மதம் மாற்றம் பண்ண வேண்டாம். உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்து வழிபட வழிவிடு, அவ்வளோதான். சண்டே வராது. எல்லாருக்கும் அன்னதானம். பசியோட ஒருத்தர் தூங்கக்கூடாது. அதாவது இன்னைக்கு வந்து குடி இல்லாமல் எவனும் தூங்குறது இல்லை, ஆண்களில் பாதி பேர். அது போல் எல்லா அனைத்து ஆண்களும் பெண்களும் பசியோடு தூங்கக்கூடாது என்ற ஒரு நிலையை நம்ம உருவாக்கணும். அப்படி உருவாக்குற பட்சத்தில், அதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக நீங்களும் வந்து கடவுளுக்கு இணையாக தூக்கி வைத்து கொண்டாடப்படுவீர்கள். கடவுள் உங்களை சந்திப்பார். நீங்கள் கடவுளை சந்திக்கணும், கடவுள் உங்களை வந்து சந்திப்பார். இது நடக்கும். ஸோ நானும் உங்களுக்கு சொல்கிறது தான், நம்ம அடுத்து ஒரு 10 இடங்களில் அன்னதானன்ற விஷயத்தை விஸ்தீர்ணம் பண்ண போகிறோம். The count down starts. நீங்கள் சொல்லலாம் I am waiting அப்படின்னு சொல்லிக்கலாம், விஜய் தளபதி விஜய் ஸ்டைலில். ஸோ நல்லதே நடக்கும். ஸோ அன்னதானம் தான் நம்மளை அடுத்த கட்டம் நகர்த்த போகின்றது. ஸோ திருச்செந்தூர் மண்ணிலிருந்து திருவிளையாடல் மறுபடியும் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து ஆட போகிறாங்க. நம்ம பார்ப்போம், காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனி முருகனுக்கும் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.